வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, நான் உங்கள் தமிழ் முத்துமணி. இது உங்கள் நித்தில மாலை யூடியூப் சேனல். இன்றைக்கு ஒரு தமிழ் சொல்லை எடுத்துக்கொண்டு ஆராயும் முன் ஒரே ஒரு சின்ன விஷயத்தை ஞாபகப்படுத்துகிறேன். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு வீடியோவை பார்த்தால் எனக்கு கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்கும். நம்ம வீடியோ விரும்பி பார்க்கிறார்கள், நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்கன்னு ஒரு மகிழ்ச்சி இருக்கும். இன்றைக்கு எடுத்துக்கொண்ட ஒரு தமிழ் சொல் ஐ என்பது. ஐ என்பது ஓரெழுத்து ஒரு மொழி. தமிழிலே நிறைய எழுத்துக்கள் தனியாக நின்று பொருளை குறிக்கின்றன. அதை ஓரெழுத்து ஒரு மொழி. ஒரு எழுத்து தான் இருக்கும், ஆனா மொழி. மொழி என்றால் சொல், மொழி என்றால் வேர்டு, வார்த்தை. அப்ப ஐ என்பது ஒரு எழுத்து, ஐ என்பது ஒரு வார்த்தை. சரி, ஐ என்ற இந்த சொல்லுக்கு என்ன பொருள் என்றால் தலைவன் என்பதுதான் பொருள். ஐ என்றால் தலைவன். இப்ப தலைவன் என்றால் அவரை அழைக்கிற போது, விழிக்கிற போது தலைவனே அல்லது தலைவரே அல்லது தலைவா அப்படி கூப்பிடலாம். ஆனா ஐ என்றால் எப்படி அழைப்பது? ஐயை அழைப்பது எப்படி என்று தெரியாமல் தான் ஒரு ஆ சேர்த்து இரண்டையும் புணர்ச்சி செய்து ஐயா என்று அழைத்தார்கள். ஐ என்ற சொல்லில் இருந்துதான் ஐயா என்பது தோன்றியது. ஐயா என்பது விழி, ஐ என்பது முதல் வேற்றுமை, ஐயா என்பது எட்டாம் வேற்றுமை. இந்த ஐ என்பது தனியாக நின்று பொருள் உணர்த்துவதால் பின்னால் வந்தவர் சிலர் சரியாக பொருள் விளங்கிக் கொள்வதற்காக அந்த ஐயோடு அன் என்ற ஆண்பால் விகுதியை சேர்த்தார்கள். ஐ கூட்டல் அன் ஐயன் என்று மாறியது, ஐயன் என்று மாறியது, ஐயன் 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 என்று வந்தது. அதற்கு பின்னால் வந்த சிலர் அன் என்பது மரியாதை இல்லாமல் இருக்கிறதோ என்று கருதி ஆர் விகுதியை, ஆர் என்ற மரியாதை பன்மையை அதோடு சேர்த்தார்கள். ஐயன் கூட்டல் ஆர் ஐயனார் என்று வந்தது. ஐயனார் சாமி, ஐயனார், ஐயனார் என்று சொன்னார்கள். சிலர் ஐ என்ற சொல்லோடே அன் சேர்க்காமலே அர் சேர்த்து, அதுவும் மரியாதை தான், பன்மை விகுதி, அர் சேர்த்து ஐயர், ஐ கூட்டல் அர், ஐயர் என்று சொல்லிவிட்டார்கள். ஐயர் என்றால் தலைவர். கிறிஸ்தவ மதத்தில் கூட ஒரு பிரிவிலே அந்த மத போதகருக்கு ஐயர் என்று தான் அழைப்பார்கள். ஐயர் என்றால் தலைவர். அப்போ ஐயன், ஐயனார், ஐயர், ஐ எல்லாமே தலைவர் என்ற பொருள்படக்கூடியதுதான். நாம் பின்னாலே ஐயனாருக்கு எப்படி எழுத வேண்டும்? ஐ போட்டு ஏ போட்டு நா போட்டு ஈர் போடணுமா? அ போட்டு ஈ போட்டு யா போட்டு போடணுமா என்று கேட்டால் ஒரு அறிஞர் சொன்னார், ஆசிரியரை விழித்து எழுதும் போது ஐ போட்டு ஐயான்னு எழுது, வீட்டிலே தாத்தாவையோ பாட்டாவையோ சொல்லும் போது ஆ போட்டு ஈ போட்டு யா போடுன்னு. இது முற்றிலும் தவறான ஒரு கருத்து. அ இ யா என்ற ஒரு சொல் தமிழ்ல கிடையாது. ஐ தான் போட வேண்டும். ஐ என்றால் தலைவர் தான், ஆசிரியரும் தலைவர் தான். அதனாலே அது தவறான வழக்கு. அ போட்டு எழுதக்கூடாது, ஐ தான் போட்டு எழுத வேண்டும். இது இன்னொரு உதாரணம் சொல்லுகிறேன். ஜி என்ற ஒரு சொல், அது தமிழ் சொல் அல்ல, வேறு மொழி சொல் இருக்கட்டும்.
கோவிலிலே தலைவராக இருக்கக்கூடிய ஒருவரை ஜி, ஜி, ஆசிரியரை கூட ஹிந்தியில ஜி என்று சொல்லுவார்கள், ஜி என்று சொல்லுவார்கள். அந்த ஜி என்பது ஓரெழுத்துல இருப்பது, நமக்கு தமிழ்ல ஓரெழுத்தில் இருப்பதனாலே சொல்ல முடியவில்லை என்று அதில் கூட ஒரு அர் விகுதியை சேர்த்து ஜீயர் என்று சொல்லுவார்கள். அந்த கோயில் ஜீயர், இந்த கோயில் ஜீயர். ஜீயர் என்றால் அந்த கோயிலுக்கு இருக்கக்கூடிய அந்த கமிட்டிக்கு தலைவராக இருப்பார் என்று நினைக்கிறேன். ஆக ஜீயர் என்றாலும் தலைவர் தான், ஐயர் என்றாலும் தலைவர் தான், ஐ என்றாலும் தலைவன் தான், ஐயன் என்றாலும் தலைவர் தான், ஐயனார் என்றாலும் தலைவர் தான். இந்த ஐ என்ற சொல்லிலிருந்து தான் எல்லாமே பிறந்து வந்திருக்கின்றன என்பதை இந்த வீடியோ மூலம் விளக்குவதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி.